ஒரு துளி கூட எண்ணெய் ஊற்றாமல்
சூப்பரான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ kurma ஊற்றி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே சாப்பிட்டோம்னா அடி புளி டேஸ்ட்டில் இருக்குங்க. டேஸ்ட் வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு instant appam பண்ண போகிறாங்க. வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கதா இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த ஆப்பம் வந்து. இன்ஸ்டண்ட்டாட்டு நமக்கு தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் காலையில் ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு மாவை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு மணி நேரத்தில் நம்ம ஆப்பம் பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸி பண்ணுறது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம அரிசியை ஊற போட்டு நம்ம அரைச்சி பண்ணுறதோட அரிசி மாவில் எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ஆப்பம் வந்து. இதுக்கு வந்து kurma வைக்கலாம், சட்னி வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம். அன்றைக்கி kurma வைக்க போகிறேன். வாங்க instant appam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். instant appam பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மாவு கப்பி காய்ச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன மெசரிங் கப்புக்கு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம நாலு கப்பு தண்ணி ஆட் பண்ணணுங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கிடலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலுங்க. நாலு கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடணும். கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு நம்ம அதை காய்ச்சி எடுக்கணுங்க. நம்ம அரிசியை ஊற போட்டு அரைப்போம் பாருங்கள். அரைச்சி நம்ம கப்பி காய்ச்சி ஊற்றுவோம்ல, அதே மாதிரி நம்ம மாவில் இன்றைக்கி பண்ண போகிறோம். அரிசியை ஊற போடணுன்னே இல்லைங்க, சட்டுன்னு பண்ணிடலாம். நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்திருந்தாங்கன்னா ஒன் ஹவரில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடலாம். ஆஃபீஸ் போகிறவங்களும் காலையில் எழுந்திரிச்சோன்னா மாவை காய்ச்சி கிண்டி வைங்க. ஆஃபீஸ் போகிறதுக்குள்ளே நமக்கு சாப்பாடு ரெடி ஆயிருங்க. இப்போ இதை காய்ச்சி எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிடலாம். மாவை கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கட்டி விழ ஆரம்பிச்சிடும். மாவு வந்து திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே திக்காயிரும் உங்களுக்கு. மாவை வந்து இப்படி காய்ச்சி ஊற்றுனீங்கன்னா அப்போ வந்து சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. நல்லா கட்டி இல்லாமல் காய்ச்சியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக வரணும் மாவு வந்து. ஒரு கப்பு மாவு எடுத்தீங்கன்னா நாலு கப்பு தண்ணி ஆட் பண்ணுங்கள், கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு.
ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இதை ஆற வச்சு நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாவு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. ஆறிடுச்சு, நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆப்பத்துக்குள்ளே மாவு எடுத்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணுங்க மாவு. அந்த கப்பு ரெண்டு கப்பு எடுக்க போகிறேன் மாவு. ரேஷன் அரிசி மாவு தான், சூப்பராக வருங்க உங்களுக்கு. ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேன். இது தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆப்பத்துக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. தண்ணி விட்டு நம்ம அரைக்கிற அளவுக்கு திக்காக கரைச்சி எடுத்துக்கணும். கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சி எடுத்தாச்சுங்க. அந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. கரைச்சி எடுத்துட்டு அப்புறமாட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு பேச்சாக நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பாதியை ஊற்றிட்டு அப்புறமா தேங்காய்ங்க ஒரு சின்ன பவுலுக்கு முக்கால் பவுல் தேங்காய் எடுத்துருக்கேன். கருப்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்ச கூழ ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம ஈஸ்ட் போட்டுக்கணுங்க. உங்களுக்கு ஈஸ்ட் வந்து உப்பி வரல மாவு அப்படின்னா ஈஸ்ட் கெட்டு போச்சுன்னு அர்த்தங்க. ஒரு ஸ்பூன் ஈஸ்ட் ஆட் பண்ணிடலாம். நம்ம எப்போதும் சாப்பிட போகிறதில்ல, என்றைக்காவது ஒரு நாள் ஈஸ்ட் போட்டு அரைச்சி சாப்பிட போகிறோங்க, தப்பு கிடையாது. நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக அரைச்சாச்சுங்க. தேங்காய் வந்து நல்லா அரைப்படணும், அதனால் நல்லா அரைச்சிக்கோங்க. இது ஒரு வேறு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கடாயில் ஆட் பண்ணிடணுங்க நம்ம. இப்போ மிச்சம் இருக்க மாவையும் நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி நம்ம ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் அரைச்சாச்சுன்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்குங்க. மாவு தானே நம்ம அப்படியே பண்ணலான்னு நினைக்கக்கூடாது. கொஞ்சம் அரைச்சாச்சுன்னா கொஞ்சம் சாஃப்டாக வரும். அதனால தான் அரைச்சி ஆட் பண்ணுறது.
அவ்வளோதாங்க, மாவு அரைச்சாச்சு. இந்த மாவோடு ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மிக்சி சாறு அலம்பி நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடணுங்க. ஆப்பம் எந்த அளவுக்கு நம்ம மாவு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடணும். மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மூடி வச்சுக்கிடலாம். ஒன் ஹவர் ஆகணுங்க. ஒன் ஹவர் ஆனால் தான் நல்லா புளிக்கும் மாவு வந்து. ஒரு மணி நேரம் கழிக்கிட்டு நம்ம அதுக்குள்ளே kurma ரெடி பண்ணிடலாம். இப்போ மாவு அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. நம்ம குருமாக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான ஃபேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம kurma ரெடி பண்ணலாம். ஃபேன் வந்து நல்லா ஹீட்டாயிருச்சு. நம்ம இப்போ ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் உளுந்தம்பருப்புங்க. உளுந்தம்பருப்பு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வதக்கிடலாம். உளுந்தம்பருப்பு நல்லா வதங்கிருச்சு. நாலு பச்சை மிளகாங்க, நம்ம காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடலாம். நம்ம வரமிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்கு தகுந்தபடி. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இதில் வந்து பூண்டு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் பூண்டுங்க, ஒரு துண்டு இஞ்சி, இதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியமாக வச்சு வதக்கிக்கோங்க. அப்புறமா சின்ன வெங்காயங்க, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்குற நேரத்தில் நம்ம அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசாங்க. கசகசா உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த kurma வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோசை, இட்லி, ஆப்பத்துக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு இட்லி சாப்பிடுற இடத்துல எட்டு இட்லி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிடலாம். தேங்காய் நீங்கள் ஆட் பண்ணலைன்னா கூட ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் போடுறதுனால ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய்ங்க, துருவின தேங்காய் போட்டிருக்கேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை ஆற வச்சுக்கிடலாங்க. இப்போ kurmaக்கு மசாலா வந்து நம்ம வறுத்து வச்சது ஆறிடுச்சுங்க. ஒரு மிக்சி சாரில் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குறை குறைப்பாக திரிச்சிட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கணுங்க. தண்ணி வந்து நம்ம வதக்கின கடாயிலே கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. கசகசா எல்லாமே நமக்கு அதில் நிறைய இருக்குது. அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இதை தாளசம் பண்ணிக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ கடாய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரெண்டு பிரிஞ்சி இலைங்க, பட்டை ஒரு துண்டு போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு அரை ஸ்பூன், கல்பாசி கொஞ்சம், கல்பாசி கண்டிப்பாக போட்டுக்கோங்க. kurmaக்கு வந்து டேஸ்ட்டு கல்பாசி தான் கொடுக்கும். நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதம் வந்தோடனே வெங்காயம் வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாங்க. பெரிய தக்காளி ஆட்டு ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. சின்ன தக்காளினா ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டிங்கன்னா புளிப்பு சுவை கொடுத்துருங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் மீடியமாக போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிறது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு.
இது நல்லா வதங்கட்டும். கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு வச்சுருக்காங்க. உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு போட்டால் போதும். சின்ன உருளைக்கிழங்குனா ரெண்டு போட்டுக்கோங்க. மசாலா வந்து இதிலே நல்லா ஃப்ரை ஆகணும். உருளைக்கிழங்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து இந்த மசாலாலே நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவையும் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க நம்ம. இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சம் மிக்சி சாரை கழுவி தண்ணி ஊற்றிடலாம். மிக்சி சாரை அலம்பி தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம பொட்டுக்கடலை, தேங்காய், கசகசா எல்லாம் போட்டுக்கனால நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து மீடியமாக வச்சு கொதிக்க விடணுங்க. ரொம்ப ஸ்பீடாக எரியக்கூடாது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். மல்லித்தழை கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிண்டி கொடுத்துக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க, பொங்கி சாடிடும். மல்லித்தழை லாஸ்ட்டில் போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை தழையும் போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கட்டும். kurma வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராட்டு ஆப்பத்துக்கு kurma ரெடிங்க.
நல்ல வாசனையாக இருக்குங்க kurma வந்து. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்குனோம்னா அட்டகாசமான kurma ரெடிங்க. இப்போ ஆப்பம் சுட்டுக்கிடலாம். ஆப்பம் மாவு வந்து ஒன் ஹவர் ஆயிடுச்சு. நல்லா உப்பி வந்துருச்சு பாருங்கள். நம்ம வச்சதோட டபுள் மடங்கு ஆயிடுச்சு. நல்லா பொங்கிருச்சுங்க. இப்போ ஆப்பம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நல்லா புளிப்பு வாடை வந்துருச்சு. இப்போ ஆப்பம் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியே kurma வை கீழே இறக்கிட்டு ஆப்ப கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இப்போ கடாய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிடலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு டிஷ் பேப்பர் வச்சு துடச்சி எடுத்துக்கோங்க. அப்படின்னா ஆப்பம் வந்து நல்லா பாட் பாட்டாக வரும். மாவை ஆட் பண்ணியாச்சுங்க. சுற்றி விட்டுடலாம். ஆப்பம் ஊற்றினோடனே எப்படி பப்ளிஸ் பப்ஸாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணுங்க. வந்தால் தான் ஆப்பம் வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். இப்போ மூடி வச்சுக்கிடலாம். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, ஸ்பீடாக எரியக்கூடாது. இப்போ ஆப்பம் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. வா, ஒரு மணி நேரத்துலேயே நமக்கு ஆப்பம் ரெடிங்க. எவ்வளோ சாப்பிட்டா எவ்வளோ எம்மியாக வந்திருக்கு பாருங்கள். எம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க ஆப்பம் வந்து. நம்ம மாவு அரைச்சி முத நாளே புளிக்க வச்சு எடுத்து பண்ணதோட இந்த மாதிரி ஆப்பம் பண்ணி பாருங்கள், ஈஸியாக பண்ணிடலாங்க. இந்த மாதிரி சுற்றி விட்டு நம்ம மூடி வச்சுக்கணும். சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்கங்க, ஆப்பம் இவ்வளோ சாப்பிட்டா வருமானு. அந்த அளவுக்கு அரிசி ரேஷன் அரிசி மாவில் சூப்பராட்டு ஆப்பம் பண்ணியாச்சு. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே நல்லா ஒயிட்டாட்டு சூப்பராட்டு வந்துருச்சுங்க. மனமும் அப்படியே ஒரு மனம் மணக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணியாச்சுங்க. ஆப்பம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். வா, சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம கையை கொண்டே அப்படி எடுத்துடலாம் உங்களுக்கு, அப்படி வருது. எம்மி எம்மி ஆப்பம் ரெடிங்க.
இப்போ வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். ஒரு துளி கூட எண்ணெய் ஊற்றாமல் சூப்பராட்டு ஆப்பம் ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ kurma ஊற்றி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே சாப்பிட்டோம்னா அடி புளி டேஸ்ட்டில் இருக்குங்க. டேஸ்ட் வந்து அடுத்த ஆப்பம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வந்துருச்சுங்க. எம்மி எம்மி ஆப்பம் ரெடி. நல்லா சாஃப்டான ஆப்பம் சாப்பிட்டு பார்க்கலாங்க. யாரும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டேங்க. அவ்வளோ டேஸ்ட்டாட்டு சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சுவைக்கவே வேண்டாங்க, அப்படியே முழுங்கிடலாம். அந்தளவு சாஃப்டாக இருக்குது. குருமாவும் அட்டகாசமாக இருக்குது. kurma டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.